நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக சொல்ல இருக்கிறோம். குரு கும்பத்துக்கு மாற இருக்கிறார். மகரத்திலிருந்து கும்பத்துக்கு இடம்பெயர்ச்சி அடைகிறார் 13/11/2021. இப்போ இந்த எபிசோடில் துலா ராசிக்கு குரு பகவான் என்ன பலாபலன்களை வாரி வழங்கப் போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த குரு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு 13/11/2021 இடம்பெயர்ச்சி அடைகிறார். அவர் 14/4/2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 152 days, that means 5 months கிட்ட அவர் அங்கே தங்கி, அதாவது அந்த வீட்டில் இருந்து நல்ல பலாபலன்களை 12 ராசிகளுக்கும் வழங்க இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட பலன்கள், ஒரு சில ராசிக்கு அதிகமாக இருக்கும், பார்வை பலம், ஸ்தான பலம் அப்படி இருக்குது. குரு பெயர்ச்சின்னு சொன்னாலே ரொம்ப அற்புதமான ஒரு நிலை. ஜனங்க ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. குரு பெயர்ச்சினாலே என்னுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துல வருதுங்க, நல்லது செய்யுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் சனி பெயர்ச்சின்னு சொன்னாலே ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. சனியா, ஐயோ சனி பெயர்ச்சி என் ஜாதகத்தில் எங்கே அப்படின்னு ஒரு பயந்துடுறாங்க. மொத்தத்தில் விழிப்புணர்ச்சியோடு இருக்கிறாங்க. சில பேர் ரொம்ப கரெக்டாகவே சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஜனங்க இதெல்லாம் பொதுமக்கள் பாதி ஜோசியர் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரும் விழிப்புணர்ச்சியாக ரொம்ப பிரமாதமாக அவங்க ஸ்தான பலத்தை பற்றி பேசுகிறாங்க, குரு பார்வையை பற்றி பேசுகிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சரி, இருக்கட்டும். இப்போ பொறுத்தவரையிலையும் குரு பார்க்க கோடி நன்மைன்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. அதாவது குருவுக்கு ஏகப்பட்ட பேருங்க. அதில் சில பேரை நம்ம சொல்கிறோம். புத்திரக்காரகன், தனக்காரகன், பொன்னன், அந்தணன், குரு, இப்படி பல பேர் இருக்குங்க. குரு பெயர்ச்சி என்பது மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த குருவுக்கு ஜோதிடத்தில் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஒருத்தருடைய ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தில் இப்போ ஒருத்தருக்கு தசா புத்தி போயிட்டுருக்குன்னு வைங்க, அந்த தசாநாதனோட குரு சேர்ந்திருந்தாலோ குரு பார்த்தாலோ எங்கிருந்தாவது 5, 7, 9 பார்வை பார்த்தாலோ அந்த தசை அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகும் அப்படின்னு ஒரு கான்செப்ட்.
அதனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு மகத்துவம் குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு நிலை குரு. அதனால தான் பெரியவங்க குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொன்னாங்களோ இருக்கலாம். சரி, இப்போ இந்த குரு இந்த நம்ம பார்க்க போகிறது இந்த குரு பெயர்ச்சி துலா ராசிக்கு பார்க்க போகிறோம். இந்த துலா ராசி காலபுருஷ தத்துவப்படி 7வது ராசி, சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சூப்பர். சுக்கிரன் ரொம்ப சொஃபஸ்டிகேட்டட். எதையுமே இந்த துலா ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுலேயே வாழ்க்கையில் கார் பங்களான்னு நல்லா அழகாக செட்டில் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை லக்ஸுரி லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக அவங்களுக்கு ஏற்படும். இந்த துலா ராசிக்கு இந்த குரு பகவான் என்ன பலாபலன்களை வழங்கப் போகிறார் இந்த குரு பெயர்ச்சி இந்த 5 மாத காலத்தில் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு 5ஆம் இடத்துக்கு போய் உட்கார்ந்துருக்கார். ராசிக்கு 5ல் கோச்சார ரீதியாக இருக்கிறார். அப்போது கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் வரும் பொழுது அதாவது நல்ல பலனையே வாரி வழங்குவார், சுப பலனையே வாரி வழங்குவார் அப்படின்னு ஒரு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கின்றன. அப்போது இந்த 5ஆம் இடம் அதில் இருக்குங்க. அப்போது துலா ராசிக்கு ஸ்தான பலம், குருவுக்கு ஸ்தான பலம். அப்போ 5ஆம் இடத்துல இருக்கிற இடத்தையும் பலனை ஒரு செய்யக்கூடிய ஒரு மகிமை இருக்கிறது. 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திர புத்திரிகள் ஸ்தானம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் இப்படி சொல்லலாம். இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்ல அறிவு தீட்சண்யமாக இருக்கக்கூடிய அறிவு ஸ்தானம்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. அப்போது இந்த இடத்தை இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் குரு பகவான் இருப்பார். அப்போது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பேர் கண்டிப்பாக, அதாவது 5 மாதத்தில் எப்படி பிறக்கும்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு கன்சீவ் ஆகக்கூடிய ஒரு நல்ல ரிப்போர்ட் ரிசல்ட்டு தெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, உங்கள் பிள்ளைகள் ரொம்ப நல்ல நிலைக்கு மேல் படிப்பு படிக்கக்கூடிய 5ஆம் இடம் என்பது ஒரு மேல் படிப்பு படிக்கக்கூடிய இடம். யூஜி, அதாவது பிஜி யூஜின்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் பிஜி வந்து ப்ரீ, யூஜி வந்து ஹையர். ஸோ யூஜிலாம் இப்போ வெளிநாட்டில் போய் படிக்கிறதோ வெளியூர்களில் போய் படிக்கிறதோ இப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கப் பெறுவீர்கள். 5ஆம் இடத்துல குரு இருந்தாலே குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்க பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். கோச்சார ரீதியாக, not by birth, கோச்சார ரீதியாகத்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது உங்களுக்கு இந்த 5ஆம் இடம் என்பது புத்திர புத்திரிகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்க நல்லா பெரிய படிப்புலாம் படித்து அவங்க நல்ல ஒரு நல்ல தேக ஆரோக்கியம், வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம், அறிவு சார்ந்த விஷயங்களில், அதாவது நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக திங்க் பண்ணி ரொம்ப சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது ஸ்தான பலத்தை பார்த்தோம். பார்வை பலம் வந்து பார்த்திங்கனாக்கா குரு பகவான் 9ஆம் வீட்டை பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போது பாக்கியங்கள் கண்டிப்பாக வரத்தானங்க வரும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்க்காதவங்களுக்கே பாக்கிய நிறைவுகள் வரும் பொழுது பாக்கியம், அதாவது குரு பார்க்கும் பொழுது ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற மாதிரி போராடிலாம் ஜெயிக்க தேவையில்லை. ஈஸியாக உங்களுக்கு பாக்கிய நிறைவுகள் இந்த 5 மாத காலங்கள் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், தொடாததெல்லாம் தொடங்கும். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக போங்க. உங்களுக்கு அங்கே வேலைக்காக போகிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு ஸ்திரமாக கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் பெறக்கூடிய உன்னதமான ஒரு நிலை. அல்லது ஒரு சிலர் ஆன்மீக பயணமோ இன்ப சுற்றுலாவோ செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் அதுலேயும் நீங்கள் வந்து மனம் சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். தந்தை தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவை தரக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தையால் உங்களுக்கு பெருத்த அனுகூலம் இந்த 5 மாத காலங்களில் அவர் ஏதோ ஒன்று உங்களுக்கு தர இருக்கிறார். அது உங்கள் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. 9ஆம் இடத்தை குரு பார்த்துச்சின்னு சொன்னீங்கன்னா இந்த சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி அரசாங்கத்தின் மூலமாகவோ வங்கிகளின் மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலில் போட்டிங்கன்னு சொன்னால் தொழில் விரிவாக்கம் செய்து நல்ல ஒரு லாபத்தை ஈட்ட முடியும், ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது உங்களுக்கு துலாத்துக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது ஒரு மாபெரும் சிறப்பு. இந்த துலா ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி இருந்த போதிலும் கூட உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்த்தால் குபேர யோகம், கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு பொது பலனாகத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய பர்த் சார்ட், அதாவது பிறப்பு ஜாதக அடிப்படையில் இப்போ என்ன தசா புத்தி போயிட்டுருக்கு, அந்த தசாநாதன் நல்லது செய்கிறார் அப்படின்னும் போது இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்போது டபுள் பாசிட்டிவாக இருந்து உங்களுக்கு ரொம்ப இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய, இரட்டிப்பு பண வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. 11ஆம் இடம் சொன்னால் எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக வருதல். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். எண்ணிய செயல் ஈடேறும். நீங்கள் என்ன ப்ராப்பராக நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். தொட்டதெல்லாம் தொடங்கும், தொடாததெல்லாம் தொடங்கும். அதாவது லாபம் லாபம் லாபம். நீங்கள் கேஷுவலாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கூட அது பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமான ஒரு காலகட்டம் இந்த 5 மாத காலம் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். கோடீஸ்வர யோகம், குபேர யோகத்தை இந்த தொழில் செய்யும் அன்பர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொழிலதிபர், தொழில் செய்யும் அன்பர்கள், சொந்தமாக தொழில் பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் மேக்னெட், பிஸ்னஸ் பீப்புள். இப்போது வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார்னு சொன்னால் அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக நடக்கும். வேலை செய்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு சந்தோஷத்தை அடைவீங்க. காசு பணம் ஓரளவுக்கு சேர்ந்து ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல பொருள் ப்ராப்பர்ட்டியோ இல்லது ஒரு ஜுவல்ஸோ வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு இந்த சொந்த, அதாவது வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. ராசியை குரு பார்க்குறார். அடுத்தது துலா ராசியை. ராசியை குரு பார்த்தா அதை விட அதுவும் ஒரு சிறப்புங்க. தேஜஸ், உடம்புல ஒரு தேஜஸ் மினுமினுப்பு இருக்கும், உடம்பு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், எந்த வியாதியும் பெருசாக அண்டாது. தெளிவான சிந்தனை, எண்ணங்கள், எண்ண ஓட்டம் இதெல்லாம் தெளிவாக இருக்கும். கன்ஃபியூஷனே இல்லை. ரொம்ப திருப்திகரமாக இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு அழகாக காய நகர்த்தி சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் அந்த ராசியை குரு பார்த்து 5ஆம் இடத்துல குரு இருக்கான்னு சொன்னால் சமூகத்தில் உங்களுக்கு பொறுப்பு, புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக இருக்கும். சில பேர் அதாவது சம்பளம் வாங்காமல் ஒரு பெரிய பதவியில் ஒரு பொறுப்பில் இருப்பாங்க, கௌரவ பதவின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உள்ள நபர்களுக்கு இந்த 5 மாத காலம் ஒரு பொற்காலம். உங்களுடைய புகழ், பேர், அந்தஸ்து நிச்சயமாக உயரக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி ஒரு காலகட்டம் இந்த 5 மாத காலகட்டம் துளாராசி அன்பர்களுக்கு குபேர யோகம் அல்லது கோடீஸ்வர யோகத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போய்கொண்டிருந்தால். இந்த அர்த்தாஷ்டம சனி ஒன்றும் பண்ணாதுங்க. இந்த குரு அவ்வளவு ஒரு நன்மையை தர இருக்கிறார். நீங்கள் எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.